வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி பேக்கிங் கிளாஸ்க்கு தாங்க. வெண்ணிலா கேக்கும் அப்புறம் பிளாக் ஃபாரஸ்ட் தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ நாம் சொல்லு எக்லெஸ் கேக்குங்க.
பேசுறது கவர் ஆகாதா? எது
இப்போ பாருங்கள், சிஸ்டர் வந்து டெமோ பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்ல வேணுமா? நீ வந்து
இப்போ பாருங்கள், எக்லெஸ் கேக் வந்து டெமோ பண்ண போகிறாங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து eggless cake, vanilla eggless cake தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ லிக்யூட் இது வந்து கேக்குக்கு வந்து மில்க்கு, தயிர், அப்புறம் பட்டரு, வெண்ணிலா எசன்ஸா. ட்ரை வந்து மைதா மாவு, சர்க்கரை, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அப்புறம் சால்ட்டு. இப்போ நம்ம இந்த லிக்யூட் இதெல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ட்ரை என்ன இருக்கும் அதை ஜலிச்சு ரெடி பண்ணணும். மூணு தடவை வந்து இந்த ட்ரை பவுடர் வந்து மைதா மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மூணு தடவை இந்த பொருள் baking powder, baking soda, salt, sugar சேர்த்து நம்ம ஜலிச்சுக்கணும். சுகர் தேவையான அளவு மெஷர் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை மூணு தடவை ஜலிக்கணும். மூணு தடவை ஜலிச்சிங்கன்னா தான் கேக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நீங்கள் சரியாக மூணு தடவை ஜலிக்காமல் போட்டிங்கன்னா அந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா வந்து நாக்கில் தட்டுப்படும் போது அதோட ரிசல்ட் வந்து நல்லா இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா மைதா ரெண்டு கப் எடுத்துக்கிறாங்க.
சைடு வீடு தெரியாமல் பார்த்து போயிடுச்சு. பார்த்துக்கோங்க. மைதா வந்து ரெண்டு கப்பு, இது பேக்கிங் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன்,
மைதா ரெண்டு கப் எடுத்திருக்கோம். பேக்கிங் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன். அடுத்தது பேக்கிங் சோடா
அரை ஸ்பூன்.
அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. எல்லாத்தையும் சேர்த்து மூணு முறை ஜலிக்கணுங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, மூணு முறை ஜலிச்சாதான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். இது மூணாவது முறை ஜலிக்கிறோங்க. சால்ட்டும் சேர்ந்து கலந்து விட்டுருங்க.
இப்போ அடுத்து வந்து சுகர் வந்து
ரெண்டு கப்பு
ரெண்டு கப்பு மைதாவுக்கு ஒரு கப்பு சுகர்.
சுகர். இப்போ ரெண்டு கப்பு மைதாக்கு ஒரு கப் சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மைதா ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு சுகரு, அதில் ஏலக்காய் சும்மா உங்களுக்கு அது வேண்டிய வாசனைக்கு ஏற்ற மாதிரி சும்மா கால் இது மூணு ஏலக்காய் இல்லைன்னா கால் ஸ்பூனு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் இதை ஐசிங் சுகராக ஆக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு எக்கில் எக்கு சேர்க்காதால தயிர் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் கிடைக்கும். அதுக்காக அரை கப்பு தயிர், ம்
வந்து கப்பு புளிக்காத தயிர், புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு முக்கால் கப்பு, அரை கப்பு தயிர் போட்டுட்டோம் இல்லைங்களா? அப்புறம் முக்கால் கப்பு பால், த்ரீ பை ஃபோர். அப்புறம் பட்டர். பட்டர் வந்து ஃபிஃப்டி தான் நமக்கு தேவைப்படுது இல்லைங்களா? நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஆஃப் ஹவர் முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுருங்க. அப்போ வந்து கொஞ்சம் லீ சாஃப்டாக இருக்கும். இதுதான் நமக்கு தேவை. ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே எடுத்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கேக்கு வந்து ஹார்டாக இருக்கும். இதெல்லாம் ஆஃப் பண்ணுங்க. இப்போ ஹண்ட்ரட் கிராமில் பாதி ஃபிஃப்டி பட்டர் நம்ம எடுத்துட்டோம். அதுக்கடுத்து வந்து பட்டருக்கு அப்புறம் வெண்ணிலா எசன்ஸு. இது ஒயிட் கலர்லேயும் இருக்குது, கலர் ஒரு மாதிரி கிரேப் கலர்லேயும் இருக்குது வெண்ணிலா எசன்ஸு. ஆனால் இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு.
பட்டர் பீட்டர் வச்சு ஒரே டைரக் ஒரே டைரெக்ஷனில் பண்ணிக்கணும். Right and right hand side left hand side நீங்கள் மாறி மாறி பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏர் வந்து உள்ளே போயிடும் கேக்குக்குள்ளே, ரிசல்ட் நல்லா கிடைக்காது. அதனால் ஒரே டைரெக்ஷனில் நீங்கள் பண்ணிக்கோங்க.
இப்போ பால், தயிர், பட்டரு, வெண்ணிலா எசன்ஸு எல்லாத்தையும் போட்டு நல்லா பீட் பண்ணுங்கள்.
வெண்ணிலா எசன்ஸ் அவ்வளோதான்.
இது பீட் பண்ண பீட் பண்ண பீட் பண்ண தான் உங்களுக்கு நல்லா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும்.
க்ரீமியாக
க்ரீமியாக வரணும். அது அது வரைக்கும் நம்ம பீட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெய், பால், தயிர் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சுகரையும் ஆட் பண்ணி அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கொடு.
இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கொஞ்சமாக நம்ம அடித்த அந்த ஐசிங் சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
Baking powder, baking soda, மைதா மாவு, சால்ட்டு எல்லாத்தையும் ஜலிச்சு வச்சதை இதில் சே இல்லை எல்லாம் ஜலிச்சு வச்சதை இதில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம் இப்போ பாருங்கள், நம்ம ஜலிச்சு வச்ச மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாத்தையுமே நம்ம இதில் கலந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், கலந்தாச்சு. கெட்டியாக இருக்கும்போது நம்ம முக்கால் டம்ளர் பால் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம்.
இப்போ நம்ம ஓடிஜியில் எடுத்து வச்சிடலாங்க. ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து ஃப்ரீ ஹீட் கொடுத்துக்கோங்க.
One eighty degree Celsius forty minutes, ten minutes வந்து ஃப்ரீ ஹீட்டு. அப்போது டென் மினிட்ஸ் போக தேர்ட்டி மினிட்ஸ் வந்து பேக்கிங் டைம். அந்த ப்ரஷ் எடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பட்டர் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயும் கொஞ்சம் பட்டர் சப்ளை பண்ணிக்கலாம். மாவு எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. டேப் பண்ணிக்கோங்க நல்லா. கொஞ்சம் ஜெரி போடுவாங்களா,
இது எதுக்கு இப்படி பண்ணுறோம்னாக்க லெவலாக வர்றதுக்கு, எல்லா இடத்துலையும் சமமாக வர்றதுக்காக.
பபுள்ஸ்லாம் இருக்குது.
இஞ்சி பவுடரை வச்சிடலாம். இது ரொம்ப நேரம் ஆகுது.
ஒரு நிமிஷம். மேலே நிற்குமா? இது ஹோல் விடாதுல்ல?
ம்ஹும். போதும் போதும் போதும்.
இன்னும் ஒரு வாட்டி டேப் பண்ணுங்க. இல்லை, கவர்.
இதை எடுத்துரு.
உங்கள் ஃபோன் தாங்க.
ம். உட்காந்து.
இப்போ தேர்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம வச்சுருக்கோம்.